ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா. அன்பான உணர்வுக்கு இந்த அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நிறைய பேரோட கொஸ்டின்ஸ் என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்க கருணையை பத்தி பேசுறீங்க, இப்படி இருக்கணும், ஆஹ் நீர்க்கிண வைங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்க, நிறைய விஷயம் சொல்றீங்க, இதெல்லாம் செய்யறோம்.
ம்
அது செஞ்சாலுமே உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் வந்து ரன் ஆயிட்டே இருக்கு. என்கிட்ட கேட்கறவங்க அதான் கேக்குறாங்க.
அதான் எப்படின்னா, இப்போ அவங்க கேட்கறது என்னன்னா, நீங்க சொல்றீங்க, ஆனா நீங்க சொல்றது ரொம்ப டீப்னஸா இருக்குது. இதை நான் கண்டினியூ பண்ண என்னால முடியல.
ஆமா,
இல்ல இதை நான் எப்படி ஃபாலோ பண்ணினே இருக்கிறது, ப்ராக்டிக்கலா எனக்கு சொல்லிக் கொடுங்க.
இது எனக்கு பிராக்டிக்கலா சொல்லுங்கன்னு கேக்குறாங்க.
நார்மலா
நான் எப்படி ஒவ்வொரு விஷயத்துல இதை நான் கொண்டு வர்றது, எப்படி செய்யணும்?
ம் கரெக்டா இதான் நார்மலா நாங்க செய்யற மாதிரி எங்களுக்கு அது சொன்னா நல்லா இருக்கும்னு கேட்கறாங்க எல்லாரும்.
ஆமா ஆமா, டே டு லைஃப்ல எல்லாத்துலயும் நான் இப்ப நான் பாக்குற இடம்லாம் நான் ஒவ்வொரு விஷயமா அந்த கருணை எப்படி நான் கொண்டு வர முடியும்?
நீங்க ஆமா டே டு டேப்ல எல்லாத்துலயும் நாங்கள் செய்யணும். இல்லை நம்ம ஆல்ரெடி இதை பத்தி நிறைய பேசிருக்கிறோம், பேசாம இல்லை. ஆனா இதை பத்தி மட்டுமே நம்ம பேசுறேன்.
ஆமா
சரி, கட்டாயம். இப்போ இதில் தான் சொல்றேன். இப்போ நான் சொல்றேன், இப்போ கருணையா இருங்க, அன்பா இருங்கன்னு சொல்றேன். இப்போ சொன்ன மாதிரி ஒரு நோயாளியை பாருங்க. இப்போ அந்த நோயாளியை பார்த்தா அந்த நோயை அதே நோய் நம்மளுக்கு வந்தா எப்படி இருக்கும் நான் பாருங்க நான் சொன்னேன். இப்போ இதுவே எல்லாருக்கும் ஒரு சிரமமா இருக்குது. அதனால ஆமா
ஆமா, அது எப்படி நான் அந்த அந்த மைண்ட்ல போகவே அவங்களுக்கு தெரியல ஆக்சுவலா.
கட்டாயம் அது இன்னொரு விஷயம் இருக்குது. அப்படி போனா எனக்குள்ள கஷ்டம்.
ஆஹ் ஃபர்ஸ்ட் அந்த தாட் வந்தது,
இது ஒருத்தர் ஆமா இது ரீசன் இப்போ ஒருத்தவங்க கேட்டாங்க. இப்போ ஒரு ரீசன் ஒரு மரணம் நடந்தது. அந்த மரணம் நடக்கும்போது அவர் அந்த மரணம் நடந்த ஒரு ரிலேட்டிவ் கேட்கறாரு என்ன, ஐயா அந்த மரணத்தை நான் பார்த்த உடனே எனக்குள்ள ஒரு மாதிரி படப்படப்பாயி என் இதயமே நிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. அதனால என்ன அதை இதுவே பண்ண முடியல. என்னதான் நம்ம பேசி போனாலும் அந்த சூழல் வரும்போது என்னால ஏத்துக்க முடியல, என்னால அதை இது பண்ண முடியல.
ஏத்துக்க முடியல.
நீங்க என்னன்னா நீங்க முன்னாடியே அந்த வழியை வர மாதிரி ஃபீல் பண்ணி இதுவே என்னால தாங்க முடியலையே, அப்ப அந்த வழி துன்பம் தான் நேரம் அந்த நேரத்துல அந்த நேரத்திலே கேட்டார் என்ன ஸ்பாட்லேயே.
ம்
நான் அப்பதான் சொன்னேன், நீங்க ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நான் சொன்னது அவங்க செய்யல யாரும். ஒரு விஷயம் இருக்குது, நான் சொன்னதை செய்யல.
செய்யல. ம் அதை செய்யறதுக்கான சூழ்நிலை எப்படி வரணும்னு தெரியலையா உங்களுக்கு?
நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா ஆமா இங்க ஒரு விஷயம் இருக்குது பாருமா, வரல வரணும் வரணும் தெரியலன்னா நம்ம எல்லாருக்கும் சும்மா இருக்கிறோம். எப்படி சாப்பிடலாம் தெரியுதா?
தெரியுது
எப்படி எப்படி நம்ம உணவு சாப்பிடணும், எவ்வளவு சுவையா தெரியுதா இல்லையா?
தெரியுது.
ஒருத்தன் வீடியோ தான் போடுறான், ஒருத்தன் சும்மா தான் பேசுறான். நீங்க செஞ்சு சாப்பிடல யாரும்?
ஆமா
நான் சும்மா நான் கேட்கறேன், ஒரு ஒரு பேசிக்கான அறிவு உங்களுக்கு எடுத்துக்கிறீங்கல்ல.
ஆமா, தனக்கு வேணும்னா எடுத்துக்கிறோம். ஆமா,
நீங்க வேணும்னு ஆசைப்பட்டதுனால அவன் எப்படி சாப்பிட டேஸ்ட் செஞ்சிருக்கீங்க. நீங்க அழகாவும் செஞ்சிருக்கீங்க, பக்கமாவும் செஞ்சு டேஸ்டா செஞ்சிருக்கீங்களே.
கண்டிப்பா. ஆமா, ஈடுபாடு ஜாஸ்தியா இருக்கு.
காரணம் அது மேல ஆசை அதிகம். அதேதான் இப்போ நான் இவ்வளவு சொல்றேன், இது இந்த விஷயத்தை எடுத்துங்க, இது ஒரு பெரிய மாற்றம் வருன்றேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா இது எடுத்துங்கன்னா துன்பம் வருமே நினைக்கிறீங்க, உண்மைதானே? ரெண்டாவது நான் சொன்னது மேல நம்பிக்கை இல்லை, உண்மைதானே?
ம் ம் ம்
இப்ப நான் சொல்றது மேல உங்களுக்கு நம்பிக்கை வரல. ஆனா இந்த நம்பிக்கை முதல்ல வரணும், ஆசை வரணும். இப்ப எப்படி ஒரு உணவுப் பொருள் மேல ஆசை வந்தது?
ஆசை வரும் கண்டிப்பா.
ஏதோ ஒரு ஆடை ஒரு ஒரு ஆடை போட்டு அந்த ஆடை சூப்பரா அதே போல் தேடி பிடிச்ச போய்
நான் கருணையான விஷயம் செய்ய போறேன், ஒரு ஒரு எனர்ஜி ஃப்ளோ எல்லாமே வரணும்.
ஆஹ் நான் என்ன சொல்றேன், இப்போ ஒரு அழகா ஒருத்தர் ட்ரெஸ் போட்டுன்னு போறாங்கன்னா அதே ட்ரெஸ் போயிட்டு எத்தனை பேரு எத்தனை கடையில தேடி இருப்பாங்க தெரியுமா ஒருத்தர் பார்த்த ட்ரெஸ்.
கண்டிப்பா.
இப்ப ஏன் தெரியுமா, அது மேல ஆசை, அந்த அழகு பிடிச்சிச்சு, அது மேல இவனுக்கு ஆசை அதிகமாயிடுச்சு. இவன் போனா அந்த ஞாபகம் ஒருத்தன் வந்துடும், அன்னைக்கு அவனை பார்த்த ஞாபகம் வந்துடும், அதே போல ட்ரெஸ்ஸை தேடுவோம்.
ஆமா,
அது பெண்ணாயினும் அவன் தேடுவோம், ஆணாயினும் அவன் தேடுவோம்.
ஆனாயினா
இது எப்படி தேடினீங்க? ஒரே ஒரு விஷயம் தான், அழகா இருந்தது, ஒண்ணு பிடிச்சி போச்சு.
புடிச்சு போச்சு.
பிடிச்சதுதான் நான் சொன்னேன், பிடிச்சிச்சு அப்படின்னா ஒண்ணு அது விடாது, உண்மைதானே?
கண்டிப்பா
உங்களை எது பிடிக்குதோ அதை பொறுத்தா உங்களை ஒண்ணு விடாம இருக்கும். உன்னை துணி பிடிச்சா அந்த துணி விடாது, நபர் பிடிச்சா நபர் விட மாட்டாங்க, உண்மைதானே? அதே போல அன்புன்ற ஒரு செயலை நீங்க பிடிச்சிங்க, உண்மைதான்.
உண்மைதாங்க.
இப்ப நான் சொல்றேன், இது எனக்கு நடக்கணும்னு நீ ஆசைப்பட்டா இது செம்மையா இருக்கும் போதுப்பா கேட்கும் போது.
நான் அன்பா இருக்கணும்.
அப்படின்னு ஆசைப்பட்டுட்டேன்னா நான் சொல்றது உங்களுக்கு கட்டாயம் ஈஸியா அந்த அந்த ஸ்பாட்லயே அதை செய்ய முடியும். இது உங்க எல்லாருக்குமே சாத்தியம் தான். நான் சொன்ன ஒரு பொருளை பார்த்து ஆசைப்பட முடிஞ்சது, ஒரு உணவகத்தை சமைக்கிறாங்க. இப்ப எல்லாரும் பாருங்க, உணவு வீடியோ தான் அதிகமான லைக்ஸ் கமெண்ட் போகுது.
கண்டிப்பா.
ஏன்னா அதுதான் நம்மளோட வாழ்க்கையை மூவ் அவுட் பண்ணுது, அதுலதான் உங்களுக்கு சந்தோஷம் இருக்குது நினைச்சுக்கிறீங்க. ஆனா அதனால உங்க உடலுக்கு உபாதம் வரப்போது உங்க எல்லாருக்கும் தெரியும். சாப்பிடுற சமயம் தான் அதோட டேஸ்ட் தான் உங்களோட சந்தோஷம்.
ஆமா, கண்டிப்பா.
அதுக்கப்புறம் என்ன நடக்கும் உங்க எல்லாருக்கும் தெரியும், உண்மைதானே? அதுல முக்கியமா மாமிச உணவு தான் உங்களுக்கு முக்கிய பங்கு வகிக்குது.
தெரிஞ்சாலும் செய்யாம இருக்கிறதுல
உங்க எல்லாருக்கும் மாமிச உணவு எப்படி சாப்பிடாது, ஆனா ரீசா மாமிச உணவு சாப்பிடாதீங்க, உடலுக்கு கஷ்டம் கொடுக்கும், சூடா இருக்குது, உடம்பு கெடுதல் எல்லாரும் சொல்றாங்க. ஏன்னா ஒரு உயிர் வலிச்சா அந்த வலியை தாங்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு இங்க சொல்றீங்க நம்மளோட வலி நீங்கணும், இந்த வருஷம் எல்லாரும் நம்ம வலி நீங்கணும், நம்ம வலி நீங்கணும்னு நினைக்கிறீங்க. இதே போல பிறர் வலியை நீங்க நினைச்சீங்கன்னா சிம்பிள் கான்செப்ட் தான்.
சூப்பரா இருக்காங்க.
பிறர் வலி நீங்கணும்னு நினைச்சா அது பிறர் வலின்றது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனோட வலியை தொலைச்சு நீக்கணும்னு நிக்க முடியாது. ஒரு ஜீவராசியை அடிக்காம இருக்கலாம், நம்ம உணவா கொல்லாம இருக்கலாம், உண்மைதானே?
ஆமா, கண்டிப்பா.
நம்ம அதை ஒரு கட்டி போடாம இருக்கலாம், ஒரு கூண்டுல போட்டு அடைக்காம இருக்கலாம்.
அது சித்திரவதை செய்யாம இருக்கலாம்.
இதெல்லாம நம்ம பண்ண முடியும். இதெல்லாமே ஒரு சிம்பிள் கான்செப்ட் தான். இதெல்லாம் நம்மளுக்கு புரியலன்னா நம்ம இன்னும் இந்த வாழ்க்கையை இத்தனை வருஷம் வாழ்ந்து புரோஜனம் இல்லாம வாழ்ந்துருக்கோம்.
உண்மைங்கய்யா.
இயற்கை கொடுத்த இந்த ஒரு ஒரு பெரிய குடையான ஒரு தேகத்தை அறிவை நம்ம வீணா இழந்துருக்கிறோம்னு அர்த்தம். இப்ப நீங்க எல்லாம் புரியல புரியல, இப்ப நான் சொல்றது பாருங்க, இப்ப உங்களுக்கு ஈஸியா புரியுதா? இப்ப இந்த மாதிரியான ஒரு ஜீவராசிக்கு வலிக்கணும் நமக்கு, இப்ப நமக்கு வலிக்குது, ஏன் எனக்கு இந்த வலியெல்லாம் போகணும் நம்ம நினைக்கிறோம். அதே போல வலி போகணும் நம்ம ஜீவராசி நினைக்குது. அதுக்கு வலியை உன்னால போக வைக்க முடியுமா? முடியும். உன் தகுதிக்கு உன் தரத்துக்கு எதை எதை முடியுமோ அதை நீ பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா.
ஒரு விஷயத்த நீ வேலைக்கு வரலாம், எல்லாரும் வேலைக்கு வாங்கலாம் நமக்கு தேவையில்லை. உனக்கு எது வேணும், நீங்க யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க வேலைக்கு வேலைக்கு வரும்போது உங்களுக்கு அந்த அறிவு அந்த அனுபவம் வருமா வராதான்? நான் வேலைக்கு அவங்க வர மாட்டாங்க.
கண்டிப்பா வரும்.
அர்த்தங்களை பத்தி யாரும் இங்க சிந்திக்காதீங்க. அவங்களோட சிந்தனையை சரியா நீங்க இருக்கணும்னு சிந்திங்க. தனி ஒரு மனிதன் ஒழுக்கம் இங்க அனைத்துக்குமான ஒழுக்கம்.
உண்மைங்கய்யா.
ஏன்னா இப்ப என்னைக்குமே ஒரு விதை ஒண்ணுவே ஒண்ணுதான் விடும். அந்த விதை விழுந்துச்சுன்னா இந்த விதை என்ன பண்ண போகுது, அதே விதை பத்து வருஷம் கழிச்சு பாரு, அதை போல கோடி விதை அது உற்பத்தி ஆகி போட்டும்.
கண்டிப்பா.
ஆனா நீங்க அன்னைக்கே ஆயிரத்தி எட்டு பேச்சு பேசுறீங்க எல்லாரும். அதே மாதிரி இப்ப நீ எப்படி அந்த விதை வச்ச உடனே என்னங்க சொன்னீங்க, நம்ம எல்லாம் அப்பயே பேசுறோம்.
உம்
சொன்னா இது போட்டா வந்துருமா, இது முளைச்சிருமா, இது நடக்குமா, இது கருணையை பத்தி பேசுறீங்க, இது பேச கிடைக்குமான்னு கேக்குறீங்க. சொன்னதை செயலாக்கம் பண்ணி பாருங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் ஆசைப்பட்டீங்கன்னா, இப்ப நான் சொல்ற அந்த கருணை மேல நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்றதை கட்டாயம் செய்ய முடியும். இங்க யாருக்கும் தெரியாமலாம் இல்ல, நான் கூட சொல்றேன், இது யாருக்கும் தெரியுது, ஆசை கம்மியா இருக்குது, ரெண்டாவது அவங்களுக்கான சூழல் கடினமா இருக்கிறதுனால அவங்க செய்ய முடியலன்றாங்க. அந்த கடினத்தை கடினமா இருக்குன்னு சொல்லி அந்த கடினத்தை செய்ய முடியுது உங்களால, அந்த கடினமே இல்லாம போறதுக்கான செயலை ஏன் செய்ய முடியல? நான் தெரியாம எனக்கு ஆஹ் அதுதான் சொல்றேன்.
அந்த மேல இருக்க ஈடுபாடு,
இப்ப நீ அந்த கடினம்னு சொன்னது மேல ஈடுபாடு அதிகமா இருக்கு. அந்த கடினம் போறதுக்கும் உனக்குள்ள பெரிய ஃப்ரெஷ்னஸ் வர்றதுக்கும் உனக்குள்ள அறிவு வரத்துக்குமான சூழல் இப்ப நான் சொல்றேன். இதை ஏன் செய்ய முடியல? இந்த கேள்வி யாருக்குன்னு நீங்க தான்
நம்பிக்கையும் அந்த ஈடுபாடும் இல்லாததாலே.
கட்டாயம். அதுதான் இல்லை. இப்ப நீங்க கேட்கலாம், அதை எப்படி பேசுறாங்க, இவ்வளவு சொல்றாங்க, நம்மளும் சொல்லிக்கிறோம், நம்மளும் பண்ணுகிறோம், நம்ம ஏன் பண்ண முடியல?
கண்டிப்பா.
நம்ம என்ன பண்றோம் யோசனை பண்ணணும். இங்க என்னன்னா இதை இந்த செய்ய முடியாத விட்டுட்டு நான் என்ன நான் செய்யறேன், இது இதெல்லாம் சரி
இதையே ஒரு சில பேர் என்கிட்ட கேக்குறாங்க, இதை விட கொஞ்சம் ஈஸியா சொல்லுங்க. என்ன ஈஸியா சொல்லணும்?
இல்ல அதுதான் இப்ப அதுல என்னன்னா எல்லாரும் ஈஸி, இதை விட ஈஸின்றது இதுதான் ஈஸி. இதெல்லாம் சொல்றேனே, நீங்க இதை செய்யணும்னு ஆசைப்படாதீங்க. இதை விட்டுட்டு நீங்க என்னென்னலாம் செய்றீங்க யோசனை பண்ணி பாருங்க. உணவு கோசம் என்ன பண்றீங்க, ஆடை கோசம் என்ன பண்றீங்க, பணத்து கோசம் என்ன பண்றீங்க, உங்க சொந்த பந்து கோசம் என்ன பண்றீங்க, உங்க புள்ள குட்டி கோசம் அந்த அன்பில் நீங்க என்ன பண்ணி யோசனை பண்ணி பாருங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த செயல் ரொம்ப எளிமையா தெரியும்.
எக்ஸ்ட்ரீமான ஒரு விஷயம் செய்வோம்.
நான் இப்போ ஏன்னா இது வந்து உங்களுக்கு புரியறதுக்கு சொல்றேன்.
கண்டிப்பா.
ஆனா அதுக்கு நான் எல்லாரும் பாடுபடுறத பாக்குறேன். அந்த பத்து பத்திரம் என்ன அப்படி பத்துருவான் இல்ல, ஆனா ஒண்ணுமே சும்மா போய் சும்மா இருப்போது ஒரு ரியாக்ஷன் தேவையில்லை.
ஆமா,
ஆனா அதே தன்மை ஒரு ஜீவராசிக்கு எதுக்கும் நடக்கும்போது இவன் அப்படியே அசால்ட்டா பண்ணிருப்பான் அப்படின்ற போது ஏன் அங்கதான் ஒரு விஷயம் இவ்வளவு இவ்வளவு ரியாக்ஷன் அவனுக்கு காட்டினே, இங்கே நான் காட்ட முடியல.
நமக்கு என்னன்ற ஒரு விஷயம்.
இந்த ஒரு பொருள் மேல இவ்வளவு ஆசைப்பட தேடி தேடி ஓடி அதை நான் வாங்குறேனே, இது ஏன் இது மேல ஆசைப்பட முடியல? அதே போல ஒரு உணவு கோசம் போடுற உணவு சமைச்சு சாப்பிட்றது கிடையாது, எல்லாம் ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி சாப்பிடுறீங்க. அதை ஆர்டர் பண்ணி நம்ம வாங்கி சாப்பிடுறோம், தெரியுது இந்த நல்லா இருக்கும் போது இவ்வளவு தேடி அதை சாப்பிடுறோம். இது எல்லாமே நம்ம நம்ம நீ தானே பண்ற, வேற என்ன பண்றாங்களா?
ஆமா,
அதே போல செல்வத்தை தேடி டே நைட்டு வேலை செய்யற ஆளுகிறான், ஓட்டி குத்தா எக்ஸ்ட்ரா வேலை செய்யாத ஆளுகிறான், உண்மைதானே?
ஆமாங்க,
ஆனா அதனால உங்களுக்கு பெரிய மாற்றமா ஒண்ணும் வராது. ஒரு டே நைட்டு செஞ்சு சம்பாதிச்சு செல்வத்தை சேர்த்துக்கலாம், அதை செஞ்சதுனால உங்களுக்கு நோய் வரும். சேர்த்த செல்வத்தை அந்த நோய்க்கு செலவு பண்றீங்க.
கண்டிப்பா.
இப்படி நீங்க செல்வத்தை சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. செய்யறோமா? நம்ம என்னென்ன செய்யறோமோ நம்ம சுத்தி பாருங்க. நீங்க கஷ்டப்பட்டு துட்டு சேர்க்கறதுனால அந்த கஷ்டப்பட்டு துட்டு சேர்க்கும்போது இந்த உடல் நொடிஞ்சு போகுது. உடல் நொடிஞ்சு போனா நீ ட்ரீட்மெண்ட்டுக்கு போற, கஷ்டப்பட்டு சேர்த்த துட்டு நோய்க்கு தான் திரும்பி துட்டு போய் கொடுக்கும். இப்படிதான் பண்றாங்க இங்க எல்லாருமே. எவ்வளவு இருக்கு போட்டுன்னு கேலாம், ஏம்பா நாளைக்கு எதனா நான் என்னன்னுவான். ஏண்டா நீ நோய்க்கு வரதுக்கு துட்டை சம்பாதிச்சு வச்சு அப்ப நாளைக்கு எதனா என்ன நாளைக்கு நோய் வர நீயே சொல்ற, அப்ப நீ சம்பாதிச்சு துட்டு அது கொடுக்கணுமா?
அதுக்கு எதுக்கு சம்பாதிக்கணும்?
ஏன்னா அந்த எண்ணத்தை தூக்கி ஓரம் போட்டு உன் சம்பாதிக்கிறத குறைச்சி நேரத்தை குறைச்சி உன் உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும்னு நீ நினைச்சு அதுக்கான ஒரு செயலை செஞ்சேன்னா இந்த துன்பமும் வராத போதும், அளவான காசே போதுமே. நீ கஷ்டப்பட்டு துட்டை சம்பாரிச்சு அந்த துட்டை திரும்ப நீ ஹாஸ்பிட்டல் பார்த்தா அப்ப அந்த வலின்னு ஒரு விஷயம் அது யாருக்கு போகுது?
ஆமா,
உனக்கு தான் வரப்போகுது. நீ துட்டு தான் கொடுக்கலாம், அந்த வலி யாருக்கு?
அந்த வலிய வந்து நீதான் அனுப்பிச்சாகணும்.
வலி நீ தானே அனுபவிச்சுக்கணும். நீ இப்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யும் போது ஒரு வலி, அந்த பொருளை நீ எச்சிலுங்கிற போது அதை எடுத்து வச்சுக்கிற, உனக்கு நோய் வரும்போது ஒரு வலி, ரெண்டு வலி உனக்கு தான் வருது. ஏன்? உன் எண்ணத்தினால வருது இது. நாளைக்கு எனக்கு என்ன நடக்கும், நாளைக்கு எனக்கு ஒண்ணுமே நடக்காது, நல்லதுதான் நடக்கும். இந்த எண்ணம் இருந்துச்சுன்னா இந்த வலிக்கு வேலை இல்லை. இந்த எண்ணம் உன்ட்டு அதிகமாச்சுன்னா இந்த அளவுக்கு டைட்டா வேலை செய்ய வேண்டிய வேலை இல்லை.
கண்டிப்பா
உண்மைதானே? இதெல்லாம் வந்து நம்ம நார்மலா வாழ்ற நம்ம தான் அதை ஈஸியா புரிஞ்சுக்கணும். சொல்றேன், நீங்க என்னென்ன செய்றீங்கன்னு பாருங்க எல்லாருமே. பெஸ்ட் ஒரே விஷயம், நீங்க எல்லாரும் என்னென்ன பண்றீங்க, எப்படி எது கோசம் ஓடுறீங்க, எவ்வளவு நேரம் ஓடுறீங்க, எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க, அதெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணி அதுல கிடைச்ச உங்களுக்கு அனுபவம் என்ன, அதுல கிடைச்ச சந்தோஷம் என்னன்னு கொஞ்சம் பாருங்க. அப்ப இவ்வளவும் நான் பண்ணேன், கடைசியில பார்த்தா நான் எது செஞ்சனோ அது எல்லாம் இவ்வளவு ஓடி எல்லாம் போனா அதெல்லாம் பார்த்தா எல்லாரும் சிறிய துன்பமே தான் இருக்கும், அதீதமான இன்பம் வேற. அப்ப அதெல்லாம் பார்த்துட்டேன். அதே போல ஓட்ட நான் இதுலயே ஓடணும்ப்பா.
போய் தான் பார்த்து முயற்சி பண்ணணும்.
ஆமா, அதே போல ஓட்ட இதுலயே நான் ஓடி கொஞ்சம் மூவ் பண்ணி பாக்குறேன், எப்படி இருக்குதுன்னு பாக்குறேன். இந்த மாதிரி நிறைய பேர் இந்த செயலை செஞ்சு செம அனுபவத்தை சொல்லிக்கிறாங்க. இப்ப காலையில எழுந்து வெள்ளனே எல்லாரும் உயிர் போடுற ஒரு வழியை கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. இப்ப நைட்டு காலைல எழுந்துக்கிறேன், எழுந்த உடனே இன்னைக்கு ஒரு வீடு இல்லாத எவ்வளவு பேர் ரோட்ல படுத்திருப்பான், மழை வருது சரிங்களா, குளிர் அடிக்குது, ரெண்டாவது ஜீவராசி எந்த ஆதரவும் கிடையாது, எந்த வீட்டுக்கு அது யாரும் திறந்து வைக்கல, எல்லா வீட்டுலயும் வாசல்ல போய் நாய் பத்தி, ஏன்னா உள்ள விடணும்னு ஆசை அதுக்கு, உள்ள போனா கொஞ்சம் அடக்கமா இருக்கும், யாரும் கதவு திறந்து விடல, ஏன்னா கதவு திறந்தா அது மலம் போயிடும், அது கத்தி ஏதோ ஒண்ணு பண்ண ஒரு எண்ணம்.
கண்டிப்பா. ஆமா,
ஆனா இதெல்லாம் வெளியுதுல்ல, அதை என்னால செய்ய முடியல, செய்ய முடியல அது எவ்வளவு வலியை துன்பம் அனுபவிக்கும். இந்த மாதிரி சூழல் எப்படி போய் மாட்டிக்கணுமே, எல்லா ஜீவராசியும் வீட்டுல வச்சு நம்மளால பாத்துக்கிறோம். இந்த மாதிரிலாம் ஒரு எண்ணத்தை நீங்க சிந்திச்சீங்கன்னே இருந்துட்டு எல்லா ஜீவராசி காலையில எல்லா மனிதர் காலையிலே ஒண்ணு நீங்க ஆசீர்வாதம் வாங்க.
அந்த ஆசீர்வாதம் என்னன்னா என்ன வாழ்த்துங்க, எனக்கு என்ற அன்பு வரட்டும், அன்பு வரட்டும், எல்லாரும் வாழ்த்துங்க.
அன்பு வரட்டும்.
இங்க எல்லாரும் வாழ்த்த முடியும். இங்க சொன்ன எல்லாரும் நம்மள வாழ்த்தலாம். ஒரு குடிகாரன் நம்மள வாழ்த்தணும்னா வாழ்த்தலாம், ஒரு ஜீவராசி நம்மள வாழ்த்து, எல்லாரும் நம்மள வாழ்த்தலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா எல்லாருமே இறைவன் தான். வாழ்த்தக்கூடியவன் இருந்தா வாழ்த்த வாங்கக்கூடியவன் இருந்தான். ஆனா நான் வாழ்த்த நான் வாங்கிக்கணும்னு ஆசைப்படுறவங்க நீங்க எல்லாரும் பெரிய அறிவும் பெரிய அனுபவத்தை பெறலாம். எல்லாரும் காலையில வந்து வணங்குங்க. அந்த வணங்கும் போது பாவனை பண்ணும்போது உங்க எல்லாரும் அவங்க ஆசீர்வாதம் பண்றது எப்படி ஆசீர்வாதம் பண்ண, எல்லாரும் எனக்கு அன்பு வரட்டும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு நீங்க நினைச்சு இதை ஒரு செயலா தினைக்கும் காலையில இருந்து செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா உன்னோட தன்மை என்னன்னு உன்னால புரிஞ்சுக்க முடியும். லைவா கூட நிறைய விஷயத்தை பார்க்க முடியும். ஒரு பெரிய அறிவு உங்களால புரிஞ்சுக்க முடியும். நான் சொன்ன அந்த அன்பை ரெகுலரா செய்ய முடியும். எப்படி அதை செய்யலாம்னு கேட்டீங்கல்ல, இதை நீங்க செஞ்சு இது காலையில வீட்டுல செய்யறதானே, இது ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும்.
ஆமாங்க.
இதை செஞ்சீங்கன்னா ஒரு பெரிய அனுபவம். இப்ப நான் சொன்ன ஜட பொருளுக்கெல்லாம் உயிர் இருக்குதுன்னு சொன்னேன்ல, ஜட பொருள்லாம் உயிர். நான் சொன்ன எல்லா பொருளையும் முதல்ல தொட்டதுக்கு இப்போ வித்தியாசத்தை மாத்திக்கோ.
ஜடப்பொருளா இருக்கு.
தொடும் போது ஒரு கரண்டியை துறனாவது தொடுப்பாங்க. கரண்டி அப்படி கிடையாது, புரியுது புரியுதுங்களா? ஒரு சொம்பு அப்படி கிடையாது.
கண்டிப்பாங்க.
சொம்ப, ஏன்னா இங்க ஒரு விஷயம் இருக்குது, எல்லாரும் பாருங்க சொம்ப தூக்கும், தட்டை தூக்கும், எல்லாத்தையும் எல்லாத்தையும் பேக்கை தூக்குறாங்க. உண்மையே சொல்றீங்க, யாரும் அதை தூக்கும் போது நான் பேக்கை தூக்குறேன்ற உணர்வு கூட கிடையாது.
ஆமா, போயிட்டே இருக்கும்.
எத்து தோல்ல மாட்டிட்டு போயினே இருப்போம், ஹெல்மெட் தூக்கி தள்ள மாட்டிட்டு போயினே இருப்போம், டக்குன்னு சாய போட்டு ஸ்டார்ட் பண்ணி போயினே இருப்போம். இது எதுவுமே உணர்வே இல்லாம பழக்க தோசையில அது ஆக்டிவா எப்படின்னா கம்ப்யூட்டர் பொம்மை கீ குத்தா மாதிரி செய்வோம், ரோபோ மாதிரி கீ குத்தா மாதிரி செய்வோம்.
ஒரு ரோபோ மாதிரி
அந்த கீ கொடுக்குவோம், அந்த கீ குத்தா மாதிரி செய்யும்போது என்ன, அதுக்கும் உனக்கும் எந்த டச்சும் கிடையாது. அது வேலை அது பகுதி என் வேலை நான் பண்ண போயினே இருப்பீங்க.
ஒரு கனெக்டிவிட்டியே இல்லாம தான் போறோம்.
கனெக்டிவிட்டியே கிடையாது. அந்த கனெக்டிவிட்டியை நீங்க உருவாக்குற அளவுக்கு உங்ககிட்ட விழிப்புணர்வு வரணும். நான் இதுக்கு விழிப்புணர்வு சொல்றேன் முக்கியமா.
கண்டிப்பா.
இந்த விழிப்புணர்வு வந்துச்சுன்னா எல்லா நேரத்தையும் யூஸ் பண்ண முடியும். உன்னால எந்த இடத்துக்குள்ளேயும் ஒரு விஷயம் சிந்திக்க முடியும்.
நிச்சயமாங்க.
விழிப்புணர்வு இல்லாதனாலையும் அதுக்கு அந்த கனெக்டிவிட்டில தான் விழிப்புணர்வு இல்லை. இப்ப நீங்க எல்லா பொருளுக்குள்ளையும் உயிர் இருக்குது, உண்மையிலே அப்பா அது வலிக்குமாம்பா? உண்மையிலே வலிக்கும். நான் இப்போ சொல்ல பொய் சொல்ல, உண்மையிலே ஒரு பொருளுக்கு வலிக்கும், அது துடிக்கும், அதுக்கு உணர்வு இருக்குது, அது உன்னை மகிழ்ச்சி படுத்தும், உன்னை அறிவாக்கும், உன்னை விழிப்பாக்கும்.
இல்ல இல்ல, நிச்சயமா
இவ்வளவு தன்மை அதுக்குள்ள. நான் சொன்ன பாருங்க, எந்த ஒரு பொருளாயினும் அதுக்குள்ள அழகு இருக்கும், வலிமை இருக்கும், வலிமை இருக்கும், வலிமை இருக்கும், ரெண்டாவது அதோட டைம் இருக்கும்.
வலிமை இருக்கு. டைம்.
இது ஒரு மனித தேகத்துக்குள்ளே இருக்குது. புரியுதுங்களா சொல்றது?
புரியுதுங்க.
இந்த தேகத்தை கொண்டு நீ சரியா பயன்படுத்தணும்னா மாற்றத்துல போயிடலாம். இந்த சேரை நீ சரியா பயன்படுத்தணும், அதை ஆயுள் காலத்தை நீடிச்சிடலாம். அப்ப ரெண்டுமே ஒண்ணுன்னு புரியுதா?
கண்டிப்பா.
இதை பயன்படுத்துறது நீ, உன்னை பயன்படுத்துகிறது நீ. அதை நீ சரியா பயன்படுத்தணும்னா அதோட ஆயுள் காலத்தை கூட்டலாம். அதை நீ சரியா பயன்படுத்தும் போது உன்னை நீ சரியா பயன்படுத்திப்ப.
நிச்சயமா.
வேற ஒண்ணும் கிடையாது. ஒரு பொருளை நீ சரியா பயன்படுத்தணும்ன்ற விழிப்போட அதை அன்போட தொட்டுக்கிட்டு பண்ணிட்டுனா அதோட ஆயுள் காலம் நீடிக்கும். அந்த செயல்னால உனக்கு இருக்கிற அறிவும் உனக்குள்ள இருக்கிற அனுபவமும் உன் ஆயுள் காலம் நீடிக்கிறதுக்கும் பெரிய வாய்ப்பா இருக்கும். இது ஈஸி தான். இதை நம்ம யாரும் பண்ண மாட்டோம். காரணம் ஜட பொருள் தானே. அதான் சொன்னீங்க, ஜட பொருளுக்கு உயிர் இருக்குதுன்னா ஆயிரம் சதவீதம் சொல்ற உயிர் இருக்குது. நீங்க அப்ப அதை உயிர் இருக்கிற பொருள் மாதிரி தொடுங்க. இது ஏன்னா டக்குன்னு போட்டுருவா பண்ணுவோம். நீங்க அதை செய்யறதுலாம் தப்பு சொல்ல, உயிர் இருக்குது.
அப்படின்ற எண்ணம் வச்சுக்கோ.
கண்டிப்பா.
நீ என்ன எப்ப தோ தோணும் முதல்ல கொஞ்சம் அந்த அன்பா தொட்டுடு. மற்றபடி ஒரு எப்பவுமே அதை கட்டி பிடிச்சிக்கணும் எப்பவுமே அப்படி எல்லாம் கிடையாது. நீங்க இதெல்லாம் சரி எப்பவுமே பண்ணணுமா, எப்ப எப்பவுமே எதையும் நான் பண்ண சொல்ல, எல்லா நேரமும் உங்களால இருக்க முடியும்ன்றது உண்மை. ஆனா ஆரம்பத்துல அப்படி முடியாது. ஆனா நீங்க ஆரம்பத்துல இந்த மாதிரி ஒரு எப்போ நேரம் கிடையாது அப்ப தொடுங்க. அதை கொஞ்சம் ஒரு டப்புன்னு படுக்கிறதுக்கு டப்புன்னு போறதுக்கு அதை ஒரு நாள் ஒரு தோண நிறுத்துவேன்.
ஆமா,
அன்பா போனேன். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவேன், ஐயா நான் டேப்பெல்லாம் அளவு பார்த்து தூக்கி போடுவேன், நீங்க சொன்ன உடனே அதை எடுத்துன்னு போய்
ரொம்ப அதுவும் ஒரு உயிர் அது வலிக்கும்ல.
ஒரு தம்பி சொன்னது தூக்கி டேப்பு அளவு பார்த்தீங்கன்னா டேப்பு தூக்கி வாரம் போட்டுருவேன். நீங்க சொன்ன உடனே அந்த டேப் எடுத்துன்னு பொறுமையா தான் வைக்கிறேன். முடிஞ்சு போச்சா?
ஆமா,
அப்ப அவனுக்கு தெரியுது அந்த டேப்புக்குள்ள உயிர் இருக்குது. ஒரு ஒரு கணம் அந்த உணர்வு தான். அந்த உணர்வு வந்துச்சு இல்ல, நாளைக்கு அவனை எப்ப நீ கேட்டாலும் அவன் என்ன சொல்லுவான், எனக்கு தெரியும்னு சொல்லுவான்.
கண்டிப்பா.
ஏன்னா அதை நான் கையாண்டுக்கிறான்.
நிச்சயமாங்க,
புரியுதா சொல்றது? அவன் மறந்து போல அது அதுக்கு மேல பண்ண முடியாது அவனால. இன்னைக்கு இருக்கிற சூழலில் ஒரு வாட்டி அதை நான் கையாளலாம், அதை என்னால பண்ண முடியும். அதை கண்டினியூ பண்ணா நீ இன்னும் சிறப்பாயினே போகலாம்.
நிச்சயமா.
கண்டினியூ பண்ணலாம். ஆனா நீ புரிஞ்சுக்கணுன்றது உண்மைதான். அடுத்த கட்டத்துக்கான ஒரு செயலுக்குள்ள போட்டு கொஞ்சம் டிலே ஆகும் தவிர்த்து வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா இதை மாதிரி நீங்க செய்யணும். அந்த பாயை தூக்கி போடு, டப்புன்னு போடுறேன் பாயை தூக்கி காலில். இப்ப அப்படி போறது இல்லையா, பொறுமையா போறது. ஏன் போடல?
ஒரு உயிருள்ள பொருளை எப்படி கையாளுவோமோ அந்த மாதிரி.
இப்ப என்ன ஆகி போச்சு, அவனோட விழிப்பு வந்துச்சு அவன்கிட்ட, வேற ஒண்ணும் வரல.
கண்டிப்பா.
பாயை நான் கையில ஏத்துட்டேன், இதை பொறுமையா தான் போடணும். இதுல என்ன வந்துக்குது பாரு, இதை செய்யறதுனால அந்த பாய்க்கு எதுவும் வரல, உனக்கு விழிப்பா இருக்கிற ஒரு உயிரை தொடர்ன்ற தன்மை வந்துருக்குது.
உயிரை தொடரும்.
உயிருன்ற எண்ணம் உனக்குள்ள வந்துருக்குது. இந்த உயிர்ன்ற எண்ணம் நம்ம யாருக்குமே இல்லைங்க.
நிச்சயம்.
மனிதனாகிற யாருக்கும் உயிர்ன்றது கூட சிந்திக்க தெரியாது யாருக்கும். உயிர்னு சொன்னா கோவம் வந்துடும், நான் மனுஷன் கண்ணுவான்.
கண்டிப்பா.
நீ ஜீவராசி தான், ஜீவராசி ஜீவராசி தான், ஜீவராசி ஜீவராசினா ஒத்துப்பான், உன்ன ஜீவராசினா கோவம் வந்துடும் உனக்கு.
ஆமாங்க.
ஆமா தானே? ஏன்னா நீ உயிர் தான், அது உயிர் தான், ஏன் ஒத்து போக முடியல? உண்மைதான். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய தன்மை வந்து ஆமா நம்ம அந்த மாதிரி வச்சுட்டோம்.
ஒரு விஷயத்த உயர்வாவும் தாழ்வாவும் பாத்துட்டோம்.
அதுக்கு இத்தனை அறிவு இருக்குது, அது டவுன், நம்ம தான் மேல சொல்லி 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 நம்ம வந்து கர்வம் கூடி போச்சு. ஆனா போய் உச்சத்துல நிக்குது. இதனாலே இப்ப நான் சொன்ன, நீ காலில் உழுடா, எல்லாத்துக்கும் காலில் ஒண்ணு ஆசீர்வாதம், முதல்ல இதை வச்சுடு, இந்த கர்வம் ஆன தூக்கி குப்பையில போட்டுட்டோம்னா, ஆமா நீ அடி பண்ணி நீ அடி பண்ணினு போயிட்டா அன்பு வந்துருந்தா உள்ள.
இது போட்டா ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் வந்துரும்.
நீங்க அடி பண்ணி அது வரைக்கும் அன்பு வருது.
நிச்சயங்க.
நான் அந்த அடி பண்ணி நான் எல்லாரும் கல்யாணம் போய் சொல்றேன், வீட்டுல யாருக்கு தெரிய போகுது?
பாவனை செய்யுங்க.
தனியா போட்டு நீ பாவனை பண்ணு, சேரை போட்டு கட்டில கீழே போட்டு பாய போட்டு பத்து பண்ண என்ன ஆயிட போகுது? அது எப்படி தெரியுமா இருக்கும்? இப்போ கூட ஒரு ஒரு இந்திக்கார பெண்மணி ஃபோன் பண்ணி, ஐயா நான் காலில் விழுந்தேன், அது விழுந்து ஏத்தப்ப காலே தெரியுதுயா, எனக்கு அப்படியே ஆச்சரியமா போச்சு, யார் காலிலே தெரியல, லைவா பாக்குறேன் நாங்க. சொன்னீங்களே நீங்க, இது இது சாத்தியப்படுமானா உண்மையான நீ அன்போடு அந்த செயலை செய்யும் போது.
ஆமாங்க.
ஏன்னா இங்க ஒரு விஷயம் பாருங்க, இது
அவங்க ரொம்ப நெகிழ்ச்சியா சொன்னாங்க அத.
இதெல்லாம் நடக்குமா? நீங்க இதெல்லாம் ஆச்சரியம் ஆச்சரியமா பாருங்க, அசால்ட்டா நடக்கும். ஏன்னா இந்த இடம் மொத்தமே ஒரு கற்பனையின் வடிவம் தான். என்ன வேணா விஷயத்த நீ பார்க்க முடியும். அதை பார்க்க முடியாத அளவுக்கு தகுதி உங்ககிட்ட வந்துச்சுன்னா நீ பார்க்கலாம் தான். தகுதி வராத எனக்கு தெரியாது தெரியாதுன்னா தெரியாது தான், முடியாது முடியாதுன்னா முடியாது தான். அது தெரியும், என்னால பார்க்க முடியும், சொல்றதை நான் செய்ய முடியும், நான் அன்பா இருக்க முடியும், நான் ஒருமையா இருக்க முடியும், எல்லாத்தோட நான் அன்பா நான் போனேன்னா நீ பாக்குற விஷயத்துக்கு எல்லை இருக்காது, உன்னோட சந்தோஷத்துக்கும் எல்லை இருக்காது, உன் அறிவுக்கும் எல்லை இருக்காது, உன் அன்புக்கும் எல்லை இருக்காது.
முடியும்னு என்ற விஷயம் தான்.
செஞ்சாதானே, எது ஒண்ணு செஞ்சாதானே நீங்க அந்த அனுபவத்தை பெற முடியும்.
கண்டிப்பா
செய்யாம அதை பெறணும்னா கொஞ்சம் சிரமம் தானே. செய்யாம நடக்கிற செய்யாம பெற முடியாதுன்னு சொல்ல மாட்டேன், அப்பயே பெற முடியும்னு சொல்லுவேன். அப்படி முடியும்னா என்ன உடனே கூட போதும், என்னாலே முடியும்பா. அவர் சொல்லிட்டாரு செய்யாம கூட பெற முடியுமாமே, நான் செய்யாம பெற முடியுன்ற என்ன இருக்குமா?
முடியுன்ற ஒரு எண்ணம்.
ஓகே, நான் அதுக்கு ஒண்ணும் சொல்ல தாராளமா இருக்கலாம்.
இல்ல செஞ்சுதான் ஆ செஞ்சு பண்ணுங்க, ஒண்ணும் தப்பு இல்லை. ஆனா செய்யணும்னு என்ன வை, ஒரு உயிர் மேல அன்பா இருக்கணும். நான் சொன்னேன், இப்ப ஜடப்பொருள் எல்லாம் சொல்லிட்டேன், இது வந்து எல்லா பெண்மணிக்கு எல்லாம் எல்லாம் ஈஸி தானே. இது ஒண்ணு நான் போற நாய்கிட்ட போய் பிஸ்கெட் போடுவோம், ஒரு ஏதாவது ஜீவராசி பண்ணுவோம், அப்பதான் வரும் நான் சொல்லி ஒரு ஜட பொருள் இருக்குது, அது எப்படி கையாளுறீங்க?
கண்டிப்பாங்க.
ஏன்னா உன் ஜட பொருள் தான் வாழ்க்கையே இல்லை. நீ ஆடை போடாம இருக்கிறியா, போன் வச்சுக்காம இருக்கிறியா, இல்ல ஒரு பொருளை யூஸ் பண்ணாம இருக்கிறியா, நீ சாப்பிடுற ஜ ஜட பொருள் எல்லா பொருளையும் எல்லாத்தையும் அன்பா பார்க்கலாம், எல்லாத்தையும் உயிரா பார்க்கலாம், எல்லாத்தையும் உணர்வா பார்க்கலாம்.
எல்லாமே லைஃப் தான்.
நீங்க அப்படி பார்த்து பார்த்து ஒரு விஷயத்தை செய்யும் போது உங்களோட அறிவு கூடும். இப்போ ஒரு ஜீவராசிக்கு உயிர் இருக்குதுன்றோம், நம்ம அதை கொல்லக்கூடாதுங்க, பண்ணக்கூடாதுங்க, பாவம்.
ஆமா,
ஒரு இதுக்கு உயிர் இருக்குது அப்படின்னா நம்ம தூக்கி போடலாமா பண்ணலாமா? உயிர் இருக்கிற உணர்வு வர வச்சுக்கோ.
அந்த விழிப்புணர்வோட இருக்கணும்.
அப்போ அந்த விழிப்புணர்வு வர என்ன சொன்னா, நீ யார் என்பதை அறியணும்னா அது யாருன்னு அறிஞ்சிக்கோ.
நிச்சயமா.
அதை கையாள மனசை கையாளுங்க, ஆனா அதை நீ அறிஞ்சிக்கோ, அறிஞ்சிட்டு நீ கையாளு. நீ அறிஞ்சிட்டு கையாளும் போது ஒரு நேரம் ஒரு நேரத்துக்கு அன்பு வரும். நீ எல்லா நேரமும் இங்க எல்லார்ட்டையும் யாரும் அன்பு காட்ட மாட்டாங்க, உண்மைதானே? ஒரு மனிதன் இப்போ ஒரு குழந்தை அம்மா அப்பா பார்த்தா சும்மா தூக்கி தூக்கி முத்தம் கொடுக்க மாட்டாங்க, ஆஹ் எல்லாம் பண்ணுவாங்க.
கண்டிப்பா. இல்ல திட்டுவாங்க, எல்லாம் தான் பண்ணுவாங்க.
ஏன்னா திடீர்னு ஒரு நேரத்தை அன்பு தூக்கி காட்டாங்க. இவ்வளவு தாண்டா இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பண்ணுங்க நீங்க. அப்ப அது எப்படி இருக்கும்? எனி டைம் நீ எதையும் பண்ண தேவையில்ல, போனும் போது செய், இருக்குன்னு செஞ்சா செய்வல்ல. இப்போ அது குழந்தை உனக்கு தெரியும், எப்போ கோவப்பட்டாச்சுல என்ன பண்ணணும், திருப்பி கூட்டு கட்டி வச்சு முத்தம் கொடுப்பேன், ஏன்னா எனக்கு குழந்தைப்பா அப்படின்னு.
கண்டிப்பா. ஆமா,
மற்ற டைம்ல என் டைம் இல்லையா, யாராவது குழந்தை ஆயிடுச்சா, குழந்தை தானே. அதே போல அது உயிர் இருக்குது நான் புரிஞ்சுட்டேன், இன்னொரு உயிர் தெரிஞ்சிச்சு. தனியா இருக்கும்போது திடீர்னு தோணும் போது அப்படி அமைதியா உட்காருவேன், அன்பா தடவேன், எல்லாம் பண்ணுவேன். இது நார்மலா எல்லாமே நான் செய்வேன். ஆனா என்ன என்கிட்ட இருந்து இருக்குது, அது உயிர் இருக்குது.
உயிர் இருக்கு.
அந்த வார்த்தை உனக்கு புரிஞ்சுச்சுன்னா நீ எப்படி சொல்லிக் கொடுப்ப. நீ என்ன பண்ணணும்னா இந்த செயலை செஞ்சுட்டு ரெண்டு மாதிரி பழகப்பட்டுட்டுனா மூணாவது வாட்டி நீ செயலோட ஒருத்தர் சொல்லிக் கொடுப்ப.
கண்டிப்பா.
சொல்லிக் கொடுக்கும்போது என்னன்னா உன்கிட்ட அந்த எண்ணம் ஓடினே இருக்கும். நீ இதை செஞ்சாலும் செய்யலாலும் உங்கள்கிட்ட விழிப்புணர்வு வந்துடும், அந்த அறிவு வந்துடும். இது ஈஸி தான் சொல்றேன்.
உண்மைங்க.
நீங்க செஞ்சுனே ஒரு விஷயத்துக்கு கொஞ்சம் கையாண்டுட்டா போதும்.
கையாண்டுட்டே இருக்கணும்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், செயலை செய்ய மாட்டேன், பேச்சா பேச ஆரம்பிப்பேன், மொத்தத்தை சொல்ல ஆரம்பிப்பேன், இல்ல உணர்வா உங்கள்கிட்ட இருக்க ஆரம்பிச்சிடும். அது புரியுதா சொல்றது? அது ஆட்ட ஒரு செயலை நீ செய்ய ஆரம்பிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அதோட பரிமாணங்கள் மாறி மாறி ஒரு கட்டத்தை மேல சும்மா இருந்தா எல்லாத்தையும் செஞ்ச மாதிரி
புரியுதுங்க. எல்லா விஷயத்தையும் செஞ்ச மாதிரி வந்துடும்.
செஞ்ச மாதிரி. இப்ப நான் கூட இப்ப ஜீவகாருண்யம் பண்றேன். இப்ப நான் ஜீவகாருண்யம் பண்ண இப்ப செஞ்சு சொல்லி கிள்ளி இப்ப எல்லாரும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்ப என்ன பார்த்து நிறைய பேர் இங்க செய்றீங்க, நான் அங்க செய்றேன், நான் இங்க போறேன் எல்லாம் சொல்றேன்.
ஆமா,
இப்ப அவங்களுக்கு எல்லாம் போறதுக்கு காரணம் யாருக்கு என்ன காரணம் சொல்லுவான்? போறது அவங்க காரணம் நானு.
கண்டிப்பா.
அப்ப அதுல ஒரு பர்சன்டேஜ் வருமா வராதா? நான் எதுவும் செய்யல, சும்மா தாங்க.
நிச்சயமாங்க.
எப்படி வந்துச்சு இது? இதே தான் நீங்க இந்த செயலை நான் சொன்னதை கொஞ்சம் கையாண்டுட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா நீ கையாளணும்னு அவசியமே இல்லாத அளவுக்கு ஒரு சூழல் உருவாக்கி. ஆனா உன்கிட்ட அறிவு வந்துனே இருக்கும், நீ பேச செஞ்சிருவேன். அது கொஞ்சம் கண்டினியூ பேச நீ பரவாயில்ல உணர்வு உன்கிட்ட வந்துனே இருக்கும். நீ எதுவுமே தொடல பண்ணலன்னா கூட அந்த உணர்வு உன்கிட்ட இருந்துட்டே இருக்கும். ஆக மொத்தத்துல ஆமா அந்த விழிப்பு தானா.
உணர்வாவே இருக்கணும்.
அதான் சொன்ன, ஒரு செயலை செய்யும்போது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும். ஈஸியா சாக்கினே போகும். அது கருணையான செயல் ஈஸியா கம்ஃபர்டபுள் ஆயிடும்.
இன்னும் கம்ஃபர்டபுளா கொண்டு போயிடும்.
இப்பதான் ஒரு ஒரு வேலைக்கு போறோம், அங்க திடீர்னு கோவப்படுறாங்க, அங்க நான் கோவப்பட்டேன் அப்படிங்க. அந்தந்த இடத்துக்கு என்ன தேவை அதை கொடுங்க. ஆனா ஒரு விஷயம், அந்த இடத்தோட அதை முடிச்சுக்கணும், அந்த செயலோட அதை முடிச்சுக்கணும்.
ஆமா,
அதை உள்ளாய் உள்ளார்ந்து வச்சுக்க மட்டும் கூடாது. ஏன்னா அன்புன்னு நம்ம சொல்லிட்டோம், அன்புன்னு பேசிட்டோம். அந்த இடத்துல அவர் பேச தப்பு தான், ஆமா தப்பு தாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்தப்புறம் அது வேற, உன் வாழ்க்கை வேற, நீ வேற.
இது வேற.
அந்த இடத்துல நடந்த நிகழ்வு அதை அப்பத்தி ஓரம் போட்டு நீ வந்துட்டேன்னா உனக்குள்ள எதுவுமே இருக்காது. நீ பாட்டு ஃப்ரீனஸா இந்த கருணைக்குள்ள அன்புக்குள்ள போலாம். அவரும் அதை விட்டு வெளியே வந்தோடனே அவரும் மரணம் இல்லாத பெருவாழ் வாழ்வாரு, அவரு காலில் வந்து நீ ஆசீர்வாதம் வாங்கணும், இது சூப்பரா இருக்கும்.
அவங்களுக்கு நிச்சயமா கண்டிப்பாங்க.
இப்படி செய்யும்போது ஒன்னாவது உன்னோட மகிழ்ச்சியை உன்னோட அறிவு தன்மை யாரும் தடுக்க முடியாது, அளவற்றதா இருக்கும்.
அளவற்றதா இருக்கும்.
நான் சொன்னேன், இப்ப பிறர் நம்மளை காயப்படுத்தினா கூட, பிறர் நம்மளை திட்டினா கூட தப்பே அவங்க பண்ணி நம்மளை திட்டுவாங்க. இது நிறைய இடத்துல இதான் நடக்கும். நிறைய இடத்துல வந்து திட்டுவாங்க பாத்தீங்கன்னா மேக்சிமம் தவறு பண்றவங்க
ஆமா, திட்டுவாங்க.
திட்டு இப்ப யார் தவறு பண்ணாலும் அவங்க திட்டு வாங்க மாட்டாங்க, தவறே பண்ணாலும் திட்டு வாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூழல் இங்க போயிட்டு இருக்குது. அந்த தவறு பண்ணாதவங்க திட்டு வாங்கும் போது அவங்க மட்டும் ஒரே விஷயம் புரிஞ்சுக்கணும், அறிவை தெரியலாம திட்டுறாங்க இப்படின்ற எண்ணத்தை நீங்க அதிகமாக்கிக்கினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவன் திட்டினா உனக்கு கோவம் வராது. தவறு நீ பண்ண உனக்கு தெரிஞ்சிச்சு, தவறு அவங்க தான் பண்றாங்க, ஆனா நம்மள திட்டுறாங்க.
ஆமா,
திட்டும் போது நம்ம அது கோவப்பட்டு அவர் தான் பண்ண நம்ம எடுத்து காட்டணும், நம்ம சரி பண்ணணும், நம்ம போனோம்னா மீண்டும் மீண்டும் ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அதை அப்படியே நிப்பாட்டிட்டு ஓகே சொன்னது ஓகே தான்ட்டு அவங்க மேலதான் தப்பு இருக்குது, அறிவு தெரியலாம அவர் சொல்றது கேட்டு அவர் பேசுறாரு, நீ அப்படின்னு நினைச்சிட்டு ஃப்ரீயாகி வந்துட்டேன்னா கொஞ்சம் ஒரு மிஞ்சி போன ரெண்டு மூணு நாள்ல அது தப்பு அவங்க தான் பண்ணாலும் தெரிய வந்துடும். ரெண்டாவது அந்த கணமே அவர் பேசும் போதே தெளிவு இல்லாம பேசுறாரு, அவர் மேல தப்பு இல்லை, ஓகே அறியாமல் நடக்குது அப்படின்னு வெளியே வந்தேன்னா முன்ன நீயே மாத்திட்டிக்கலாம், பத்தியா தப்பு அவன் பண்ணிக்கிறான், திட்டு நான் வாங்கினேன், ஆனா கூட எனக்கு சந்தோஷமாகுது, ஏன்னா அறிவு இல்லாம பேசுறாங்க, எனக்கு என்ன இருக்குது, அவங்களுக்கு தெளிவு இல்லை அதனால பேசுறாங்க, நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு வந்துட்டு வச்சுங்க, அவன் திட்டு திட்டு சந்தோஷமாயிடும்.
நான் ஃப்ரீயாப்பா இருக்கேன்.
ஏன்னா இவ்வளவு பக்குவமா இருக்கணும் நம்ம அப்பா இந்த மாதிரி நினைச்சது உண்டு நானு.
நிச்சயமாங்க, கண்டிப்பா.
இது உண்மையில பக்குவமாக்கும், உன்னை உன்னை சந்தோஷமாக்கும். இப்படி நினைச்ச நான் இப்படி நம்பி வச்சுங்களேன், ஒரு நாள் ரெண்டு நாள்லயே அவனே அவனே சொல்லுவான், டேய் நீ தான் பண்ணிக்கிற போல அப்படின்னு சொல்லுவான். ஆனா அந்த இடத்துல நீ கோவப்பட்டு நீ பேசணும்னு வச்சுங்களேன், அந்த தப்பு அவன் பண்ணது மறைஞ்சு போகும்.
ஆமா,
இதுக்கு நீயே வேலை பார்ப்பீங்க.
நம்ம பேசுறது மட்டும்தான் இருக்கும்.
ஆமா நீங்க பேசணும்னு ஆயிடும், நீங்க ஏதோ கோவத்தை ரெண்டு வார்த்தை பேசினா முடிஞ்சு போச்சு, அவங்க அழகா அழகா அவன் அவன் பண்ணது மறைஞ்சு போய் நீ தான் பண்ணிருக்க இப்படி பேசுறியா அப்படின்றாங்க டக்குன்னு.
கண்டிப்பா
இதெல்லாம் கூட நடக்குங்க. அதனால சொன்னேன், நீ எந்த இடத்துலயும் விட்டு குத்து அமைதியாகி காலில் விழுந்து அடிபணிஞ்சு நீ வரும்போது ஒண்ணும் ஆகாது. உன்னோட அறிவும் உன்னோட அன்பும் உன்னோட அந்த மனசுல ஒரு லேசான தன்மையும் உனக்குள்ள ரொம்ப புரிதலும் உன்னை ரொம்ப லேசா வச்சுக்க, உன்னை காத்துல பறக்கிற மாதிரி இருப்ப, உண்மையில இருக்க முடியும்.
ரொம்ப மேன்மையாகும். கண்டிப்பா
நான் இந்த மாதிரிலாம் இருந்த நாள் உண்டு. இப்ப என்னோட ஒரு நிறைய பேர் ஐயா இவ்வளவு இருக்குது, ஆனா என்னன்னு தெரியல, வந்துட்டா மட்டும் ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்குது, கஷ்டம் இருக்குது தெரியுது.
ஃப்ரீயாப்பா இருக்கா,
ஆனா ஜீவகாருண்யம் பண்ணும் போது பாத்தீங்கன்னா அந்த கருணையா இருக்கும்போது போகும் எல்லாமே மறந்து போகுது, மறந்துடும்.
ஒரு பெரிய ஹாப்பி ஃபீல் இருக்கும்.
ஏன்னா அது உண்மையிலே இல்ல, அது இருந்தா பரவாயில்ல, அது உண்மையிலே பொய் தான். அந்த பொய்யோடையும் அந்த கற்பனையோடையும் அந்த கனவோடையும் கட்டி பிடிச்சி வைக்கிறீங்க. அந்த கட்டி பிடி நீங்க விடணும்னா உங்கள்கிட்ட கருணைன்ற பெருக்குச்சுன்னா, ஏன்னா நீ விட மாட்ட, கருணை கூடும் போது என்ன ஆகணும், அதுக்கு எங்க வேலை இருக்காது, ஏன்னா அதுக்கு அது பிடிக்காது, அது வேலைக்கு போயிடும்.
ஆமா,
அப்ப நீ லேசாயிடுங்க. புரியுதா சொல்றது? நீங்க எல்லாரும் கருணையை ஈஸியா செய்ய முடியும்.
புரியுதுங்க.
அது மேல ஆசைப்பட்டுட்டா அது எனக்கு வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க எல்லாருனாலும் இது ஈஸியா சாத்தியம் தான். எல்லா இடத்துலயும் நம்ம அடி பண்ணி அன்பா நம்மளால போக முடியும். அதை ஸ்பாட்ல செய்ய சொல்ல எல்லாரும் கற்பனை அவங்களுக்குள்ள பண்ணுங்க. அது ஒரு பெரிய அறிவும் பெரிய அனுபவத்தை கொடுக்கும். இங்க இருக்கிற ஜட பொருளுக்கிட்டெல்லாம் நான் சொன்னல எல்லாத்தையும் அன்பா, எல்லாத்தையும் உயிரா, எல்லாத்தையும் உணர்வா தொட்டு பாருங்க. தொடும் போது நான் சொல்றேன், ஏன்னா நம்ம உடம்புக்கும் இங்க இருக்கிற அனைத்துக்குள்ள அறிவும் உனக்குள்ள இருக்குது. இங்க அனைத்துக்குள்ள நீ எந்தெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டம் இறைவன்றதும் ஆகாச சொல்ற அது எல்லாமே நீதான்.
நிச்சயமா,
அது உனக்குள்ள இருக்கிறது புறப்படணும்னா நீ ஆமா நான் அப்படிதான் இருக்கிறேன், நான் அன்பா தொடும் போது ஒரு பெரிய மாற்றம் வரும், நான் தொட்டா எனக்கு அது உணர்வு வரும், நீ நம்பினா தானே வரும்.
கண்டிப்பா
அதான் சொல்றேன், நீங்க எது இறைவன்றனும் அவங்க சிறந்துடா, அது நீதான், அது நீ தான் நீ கன்ஃபார்ம் பண்ண மாட்டே. அந்த கன்ஃபார்மேஷன் பண்ணி ஒரு பொருளை தொட்டு பாரு, அந்த பொருளை தொட்டு அதுல இருந்து ஒரு கனெக்டிவிட்டி உன் கைக்கு வரது உன்னால உணர முடியும். இந்த மாதிரி என்ன நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க, ஏன் அதை லைவா உணர்வு எனக்கு ஆச்சரியமா இருக்குது. நட இதெல்லாம் நீ ஆச்சரியப்படுத்தலாம் ஒண்ணும் இல்லை, இதெல்லாம் இருக்குது, உங்க எல்லாருனாலையும் முடியும், நீங்க அதற்குள்ள போல, அதனால உங்களுக்கு ஆச்சரியமா பாக்குறீங்க.
அத உணர்வா. ஆமா,
நீங்க எல்லாரும் அன்பா இருக்கணும் கருணையா இருக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா இங்க இருக்கிற எல்லா பொருளோடும் நீங்க ஈஸியா கனெக்ட் பண்ணிக்கலாம். இங்க எல்லா பொருளும் நீ நீ புரிஞ்சுக்கலாம். இங்க அனைத்துமா நம்மளாங்கிற அறிவை உணர்ந்து இந்த உலக இயக்கமே நின்று இங்க எல்லாரும் ஒரே பொருளா மாதிரி நித்தியமா இன்பத்தூர்ல போகணும்னு உங்களால சொல்லவே முடியும்.
உண்மைங்கய்யா, நிச்சயமா.
இது ஈஸியா நடக்கும். ஆனா இது உங்க எல்லாருக்கும் சாத்தியம் தான். எல்லாரும் அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும்ன்ற ஆசைப்படுங்க. எல்லாத்து மேலே ஆசைப்படுறீங்கல்ல, இது மேல ஆசைப்பட்டு நீங்க எல்லாத்து மேலே அந்த நான் சொல்ற மாதிரி அன்பா தொட்டு பாத்தீங்கன்னா, அன்பா அரவணைச்சிங்கன்னா, எல்லாத்துக்குள்ள உயிர் தான் இருக்குதுன்னு எண்ணத்தை வச்சீங்கன்னா, ஒரு ஒரு நாள் நேரம் கிடைக்கும் போது செஞ்சிருங்க. நேரம் கிடைக்கும் போது செஞ்சோன்னா அது மேல ஆசை வந்துடும்.
கண்டிப்பாங்க.
ஆசை வந்துச்சுன்னா அப்புறம் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி செய்ய ஆரம்பிச்சிருவேன்.
அதுக்கப்புறம் விட மாட்டோம்.
ஆஹ் அதுக்கப்புறம் விட மாட்டீங்க. ஏன்னா எது ஒண்ணுமே, எந்த ஒரு பொருளுமே, எந்த ஒரு ஆடையுமே, எது ஒண்ணுமே பார்க்கும் போது எது ஒரு வேலையும் பார்த்தோன்னு பிடிக்காது, ஒரு பொருள் எதுவுமே போய் அனுபவப்படும் போது அனுபவம் சூப்பரா இருக்குது. தெரியாம ஒரு மாதிரி நினைச்சு எல்லாம் ஒரு துணி கூட சரி, ஒரு செருப்பை கூட எடுத்த உடனே உண்மையை சொல்றீங்க, எல்லாருக்கும் எல்லா பொருளும் பிடிச்சி எடுப்பான். ஆனா பிடிச்சி எடுத்த உடனே அவனுக்கு பிடிக்கணும்னு தோணும்.
ஆமா.
அது ஒரு ஆடையா இருக்கட்டும், ஒரு செருப்பா இருக்கட்டும், ஒரு நபர், ஒரு பெண்ணா, யாரா இருந்தாலும் பிடிக்காது. ஆனா கொஞ்சம் பயணப்பட்டீங்கன்னா அப்படியே சூப்பரா இருக்குதுப்பா, நீ பார்க்க ஒரு மாதிரியா இருந்தது அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா எதாயினும் பழக்கப்பட்டா தான் அதுல இருந்து ஒரு மாற்றத்தை அனுபவம் உனக்கு பெறும்போது தான் உன்னால புரிஞ்சுக்க முடியும். இங்க உங்களோட தன்மை அப்படித்தானே.
கண்டிப்பாங்கய்யா.
எதாயினும் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பிடிக்காது.
பிடிக்காது. அதுக்கப்புறம் போக போக ம்ஹும்.
ஒரு ஸ்கூல் போக சொன்னா பிடிக்குமா? எதனா ஒரு பொருளை சாப்பிட சொன்னா உடனே சாப்பிட சொன்னா பிடிக்குமா?
பிடிக்காது.
பிடிக்காது. எதனா ஒரு ஆடை தூக்கு, வேணாம் நல்ல வேலை எல்லாமே அதை சொல்லுவீங்க. ஏன்னா எடுத்த எடுப்புல ஃபர்ஸ்ட் இடத்துல நம்மளுக்கு பிடிக்காதுன்ற வார்த்தை தான் வரும். ஏன்னா எது ஒண்ணுமே பழக்கப்பட்டாதான் அதோட அனுபவத்தை அறிவை நீங்க புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றது நீங்க புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
நீ எடுத்த எடுப்புல எனக்கு அது பிடிக்கிற மாதிரி சொல்லுங்க, ஷார்ட்டா சொல்லுங்க, எனக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லுங்க. சொன்னது எல்லாமே அப்படிதான். அதை புரிஞ்சுக்கணும்னு என்ன உனக்குள்ள இருக்கணும். முதல்ல எதாயினும் இங்க இப்படிதான் முதல்ல நம்ம கையாண்டா தான் நம்ம அதை புரிஞ்சுக்க முடியுன்ற எண்ணம் கூட நமக்கு தெரியல. ஆனா நீங்க வாழ்க்கை மொத்தமா அப்படிதான் வந்துக்கிறீங்க. எது ஒண்ணுமே நீங்க புடிச்சு போயிட்டு போய் செய்யல, கட்டாயத்தின் பேர்லயும் பிடிக்காமையும் வேற வழி இல்லாமையும் எல்லாமே சொல்றாங்க செய்றீங்க.
ஆமா.
ஆனா செஞ்சுட்டு கடைசியில அது பிடிச்சிருக்குதுங்க, அது வழி இல்லைங்க அப்படின்னு போயிருக்கீங்களா? ஒரு சிலர் அதுக்கப்புறம் பிடிச்சிரும், அதுக்கப்புறம் வழி இல்லைன்னு போவீங்க.
ஆமா.
ஆனா உண்மையிலே எந்த செயலும் பழக்கப்பட்டாதான் அதை அதை ருசிச்சு பார்த்தா தான் தெரியும். ஒரு பதார்த்தத்தை ருசிச்சீங்கன்னா அதோட அருமை தெரியும். ஒரு ஆடை எடுத்து போட்டீங்கன்னா தான் அதை வடிவத்தோட கட்டாயம் நம்ம உடல்ல எப்படி ஃபிட் ஆகுதுன்னு நம்மளுக்கு தெரியும். ஒரு வேலையை போய் நீ செஞ்சு ரெண்டு மூணு நாள் பழக்கப்படணும், ஈஸியா இருக்குதப்பா அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தோணும்.
கண்டிப்பா.
அதே மாதிரிதான் இந்த செயலை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா இந்த செயலுக்கு எங்கேயும் நான் போக சொல்ல, யாருக்கிட்டையும் எதுவும் கேட்க சொல்ல, இருக்கிற இடத்துல இருந்தே செய்யுங்க.
இருக்கும் இடத்துலயே செய்யலாம்.
எப்ப போக முடியுமோ பொருளை கொடுங்க, முடியலையா எண்ணத்தால் எண்ணுங்க. உங்களோட பார்க்கும் போது எல்லாரும் காலையில வந்து ஆசீர்வாதம் பாவனை பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி காலையில இருந்து இந்த கற்பனையா எல்லா உயிரோட வழியும் உங்க வழியா எண்ணி பாருங்க. காலில் வந்து வணங்குங்க. சொன்னது புரியுங்களா? இந்த மாதிரி செயலை நம்ம செய்யும் போது ஒரு பெரிய எல்லா பொருளும் உயிர் இருக்குதுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உயிர் இருக்குது. அது புரிஞ்சுங்க, அது தெரியணும் ஆசைப்படுங்களேன், உயிர் இருக்குதாமே, எனக்கு தெரியுமே தெரியுமே பார்க்கணுமே, இந்த ஆசை வந்தா போதும், பார்த்துடலாம், நீ தெரிஞ்சிடலாம், நீ பண்ணிடுவ.
ஆமா. நான் அதை பார்க்கணும், உணரணும். கண்டிப்பா.
அது தொட்டு இப்படி தொடும் போது அட உயிர் இருக்குதாமே அப்படி தொட்டுட்டுனா போதும், அது ஒண்ணு விடாது, அப்ப தெரியும் விடாது, அப்ப தெரியும் ஆடா ஆமாப்பா.
அந்த உணர்வு பல மடங்கு ஆயிடும்யா.
இப்ப இது கற்பனையானாலும் இதுவே நிஜம். உன்னை ஆசுவாசப்படுத்த போது, உன்னை சந்தோஷப்படுத்த போது, அப்ப என்னால செஞ்சா எனக்கு என்ன, நான் துட்டு கொடுக்கல, நான் எதுவுமே பண்ணல, நான் அன்பால மட்டும் போனேன்.
உண்மை.
அன்பால போகும்போது ஒரு விஷயம் இருக்குது, உனக்கு முழுமையான அறிவு வரும், சரியான புரிதல் வரும். உன்னை எங்கேயுமே அது மிஸ்மேட்ச் பண்ணவே முடியாது. எந்த பாயிண்ட்டுக்கு தான் கூட்டு போவோம், அது எந்த சந்தேகமும் படாதீங்க. ஏன்னா நீ எதையும் போய் எதுக்கோசமும் பண்ணல, அன்பா போய் தொட்டுக்கிற, அன்பா அணுகிற என்ற அன்பு வரணும்னு ஆசைப்பட்டுக்கிற, எல்லாரோட வழியும் உன் வழியா என்னன்னு ஆசைப்பட்டு, இது எதுவுமே வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ண முடியாது.
நான் சொல்லல, விதியை மதியால் வெல்லலாம். மதி என்பது அன்பு.
உண்மை.
இப்ப இந்த அன்பு என்பதுதான் நீ வைக்கிற பொருள் மேலது. விதியிலே வென்றுடலாம். இது என்ன ஏமாத்திரம்? ஈஸியா நீங்க எல்லா அறிவும் எல்லா அனுபவத்தையும் பெற முடியும். நீங்க எல்லாரும் நித்தியமான பேருமை வாழ்க்கைக்குள்ள போக முடியும். நம்ம எல்லாரும் கருணையும் அன்பும் வாழ்த்தணும்னு ஆசைப்படுவோம். இது கட்டாயம் நடக்கும். இங்க இருக்கிற எல்லா பொருளுக்கிட்டையும் அன்பா ஆசைப்படுங்க. ஏன்னா நீ ஜட பொருள் அன்பா இருக்க ஆசைப்படும், யாரும் உங்களுக்கு கேள்வி கேட்க போறது இல்லையா? இந்த பொருள் மேல இந்த பொருள் ஏன் மேல கை வேலை கேட்க போகுது கிடையாது.
நிச்சயமா. ஆமா, உண்மைதாங்க.
உண்மைதானே? அப்படி இருக்கும்போது இவங்க கிட்ட நீங்க அந்த அன்பை வெளிப்படுத்தணும்னு ஆசைப்படுவோம். அது ஒரு பெரிய அறிவும் பெரிய அனுபவத்தை கொடுத்து உங்களுக்கு விழிப்பா வச்சுக்கும். அந்த விழிப்புணர்வு உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்படுத்தும்.
ஐயா, ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றிமா.